அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி Gajakesari வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். என்றும் இனிய நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் அக்டோபர் 6ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 20ஆம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, சதுர்தசி திதி, வளர்பறை, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போகிறது மன நிம்மதியை கொடுக்கும். ஸோ இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால், ஆக்சுவலாக சொன்னால் சூப்பர்னு சொல்ல முடியல, பட் பரவாயில்லன்னு சொல்கிறது கன்னிக்கு. மற்ற எல்லாருக்குமே ஆவரேஜாக தான் இருக்குது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமாக அலைச்சல்கள், உடம்பு பாதிப்புகள், டென்ஷன், மனக்கவலை, இரவு நேரத்தில் தூக்கமின்மை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. கவனம் தேவை. குழந்தைகளை பற்றி ரொம்ப திங்க் பண்ணாதீங்க. நாளை காலையில் எல்லாம் செட் ஆகிடும், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களுக்கு பணம் கொடுக்கக்கூடாது. நண்பர்களை நம்பி ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கூடாது. நண்பர்கள் சொல்ல பெரிய வார்த்தைகளில் உண்மை இருக்காது. ரெண்டாவது, இன்றைய நாள் மூத்தவங்க மூலியமாகவும் சில பிரச்சனைகள், தேவையில்லாத செலவு, அலைச்சல், மன சங்கடம் இதெல்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், திடீர் பண வரவுகள், நம்பிக்கை உருவாகிறது, பெரிய கனமான பண வரவு கொடுக்கறதுங்கிற மாதிரி அற்புதமாக இருக்குது. இந்த நாள் தொழிலில் மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய மேன்மை, சந்தோஷம், வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். நல்ல டிரான்ஸ்ஃபர் ஏற்படும். நிறைய பேருக்கு வேலையில் டிரான்ஸ்ஃபர்லாம் கொடுக்கும். ஆனால் கண்டிப்பாக நல்ல ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சந்திரன் சனி சேர்ந்திருக்கார். தொலைதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள், செலவுகள், அப்பாவுடைய ஹெல்த்தில் சில பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து போகும். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் ஆலய வழிபாடுகள், பிராகாரத்தை சுற்றுறது கண்டிப்பாக மாற்றங்களை கொடுக்கும். ஒரு விஷயத்துக்கு போகும்போது 2-3 தடவை அலையிறது, மறதி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு போகக்கூடிய நாள். மெயினாக கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் பிங்க். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல காரியங்கள் நடக்கும், ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றங்கள், தெய்வ கட்டாட்சம், மிகப்பெரிய மாற்றம், எல்லா காரியத்தையுமே பெரிய அளவுக்கு ஏற்றம், சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஒரு விஷயத்தை இது வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணாத விஷயம் இப்போ நடக்குதுன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். மிக முக்கியமான மாற்றங்கள், சந்தேகமே இல்லாமல் வெற்றி, எல்லாம் கலந்த கலவையாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். இன்றைய நாள் ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஜலதோஷம் பிடிக்கிறது, தலைவலி வலிக்கிறது, தலையில் ஃபுல்லாக நீர் கோத்துக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை, ஒரு சில பேருக்கு பாஸ் மூலியமாக பிரச்சனைங்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு ஹார்ட்லி சொன்னால் ஒரு 10-15 நாளுக்கு ஹெல்த் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். எதுலேயுமே தன்னம்பிக்கையாக நடந்து கொள்வது, எதுலேயுமே வெற்றியை கொடுக்கறதுங்கிற மாதிரி அபாரமாக இருக்கும். பொறுமையாக இருந்தால் போதும், எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்குங்கிற மாதிரி கிளியராக இருந்தால் போதும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம்தான், எதிரியை வளர்க்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, அளவாக சாப்பிடணும். இதை மூணுமே கண்ட்ரோல் பண்ணுங்கள், சரியாக போயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களை வெற்றி, புதுமையான எண்ணங்கள், புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப சாதகமாக இருக்கிறது. ரொம்ப லேட்டாக செட் ஆகலைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட இப்போ செட் ஆகிடும். அந்தளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்பட்டீங்கன்னா போதும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மனசு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். நம்மளால் முடியுங்கன்னு நீங்கள் நம்பக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகாமல் இருக்கிறது நல்லது. மெயினாக ஆலய வழிபாடுகளில் கபாலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நிறைய பேருக்கு ரத்த பந்த உறவுகள், சொந்த பந்தங்கள், ஹெல்த்து இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஆகி சரியாக போகும். புதுமையான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும், நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். வேலைக்கு தகுந்த மாதிரி நடந்தீங்களா போதும், ஜெயிக்கும். எல்லாமே ஏற்றங்கள் கொடுக்கும். பொறுமையை மட்டும்தான் இன்றைய நாள் வேணும், வேறு எதுவுமே பிரச்சனை கிடையாது. எந்த விஷயத்தையும் இவ்வளோ நாள் நம்பிட்டு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். முயற்சி திருவினையாகக்கூடிய அற்புதமான நாள். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டு மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். மனசு மட்டும்தான் கோளாறு. மைண்டு ஃபஸ்ட்டு கோஆப்ரேட் பண்ணாது. இந்த விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலே மைண்டு கோஆப்ரேட் பண்ணினா எப்படி இருக்கும் சொல்லுங்கள். I am not okay, this is not okay, bore அடிக்கும். ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணாதானே செட் ஆகும். இன்றைய நாள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, எதுவாக இருந்தாலும் சரி பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா எல்லாம் ஜெயிச்சிடும். இல்லை இல்லை அவசரப்படுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் சொதப்போம். ஸோ இன்றைய நாள் கொஞ்சம் மனசு வந்து ஒருநிலைப்படுவதற்கு தியானம் செய்வது நல்லது. மற்றபடி எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டு மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இன்றைய நாள் இருக்கலாம். பொருள் சேர்க்கை, தனலாபங்கள், குடும்பத்தில் சஞ்சலங்கள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகும். மிகப்பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லாமே நம்ம கற்றுக்கணுங்கிற எண்ணம் இருந்தாலும் கற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்பட்டிங்கன்னா நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருநீல நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அலைச்சல்கள், டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒன்றும் இல்லை, சரியாக போய்டும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சரியாயிடும். இல்லைன்னா ஒரு கவலைகள் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் சரி, அவசரப்படாமல் செய்யுங்க, ஜெயிச்சிருவீங்க. கோவப்படாமல் இருங்க, வெற்றி பெறும். மற்றபடி எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. த்ரோணு கண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.